சுபிக்ஷம் தரும் ஆன்மீக பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை, நலம் தரும் கருங்காலி மாலைகள் மற்றும் பல. தொடர்புக்கு nine five double six two double four eight seven one. தொடர்புக்கு nine five double six two double four eight seven one.
வணக்கம். முருகப்பெருமானை பற்றிய ஒரு சிறப்பு பார்வை. கந்தன் இருக்கும் இடம் எல்லாம் கந்தகோட்டம். வேல் வழிபாடை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வேல் வழிபாடு, வேல் Poojai. ஒரு காலத்தில் முருகனுக்குன்னு என்று தனி சன்னதி கிடையாது. ஒரு கோ பத்தோடு பதினொன்றாக இருப்பார். அருணகிரிநாதருடைய காலத்திற்கு தான் ஒவ்வொரு சிவாலயத்திலேயும் முருகனுக்கென்று ஒரு தனி சன்னதியை அமைத்து கொடுத்தார்கள். இந்த ஆன்மீக வழிபாட்டிலே கௌமாரம் என்பது ஒரு சிறப்பான வழிபாடு. மூவிரு சமயத்து முதல்வி என்று உண்டு. அந்த கௌமாரத்திற்குரிய கடவுள் ஆறுமுகப் பெருமான். குறிப்பாக தமிழகத்திலே அந்த ஆறு படை வீடுகளுக்கும் மிகுந்த சிறப்பு உண்டு. அப்புறம் நிறைய மலைகள் தோறும் முருகனுடைய அவதாரங்கள் நிறைய உண்டு. பழனி பாலதண்டாயுதபாணி, திருவாவினன்குடி குழந்தை வேலாயுத சுவாமி, பழமுதிர்ச்சோலை, திருத்தணி, வயலூர் முருகப்பெருமான், வல்லக்கோட்டை முருகப்பெருமான், மயிலம் முருகப்பெருமான், இலஞ்சி முருகப்பெருமான், சென்னை கந்தகோட்டம் கந்தவேலன், கண்டி கதிர்காம முருகப்பெருமான், வள்ளிமலை முருகப்பெருமான், ரத்னகிரி முருகப்பெருமான், வெண்ணெய்மலை முருகப்பெருமான், ஈரோடு திண்டல் முருகப்பெருமான், மருதமலை முருகப்பெருமான், கதவுமலை முருகப்பெருமான், இப்படியாக அங்கு வெள்ளியங்கிரி முருகன் வழிபாடு, சதுரகிரி, சுந்தரகிரி, சுந்தர மகாலிங்கம் எல்லாம் முருகன் நின்று தவம் இருந்த இடம். கொடைக்கானலில் இருக்கக்கூடிய பூம்பாறை முருகப்பெருமான், இப்படியாக ச சரவண பெலகுல்லா, நிறைய முருகப்பெருமான். தீய சக்திகளின் அம்சமாக அரக்கர்களை ஒழித்து நன்மைகளையும் அருளும் அந்த வேல் முருகனின் அம்சமாகவே பாவிக்கப்பட்டு வணங்கப்பட்டும் வருகிறது. சில இடங்களில் வேல் மந்திரம் வைத்து கோயில்கள் வைத்திருக்கிறார்கள். கோவில்களில் செய்யப்படும் வேல் வழிபாட்டை போலவே நம்முடைய வீடுகளிலும் ஒரு சிறிய அளவில் வைத்து அந்த வேல் வழிபாடு செய்வார்கள். வெள்ளியில் ஒரு வேல் வைத்திருப்பார்கள். இல்லங்களில் செய்யும் முறை, நன்மைகள் என்னென்ன கிடைக்கும் என்பதெல்லாம் நாம் தெரிந்து கொள்ளலாம் இந்த வீடியோவில். பக்தர்களினுடைய தீமையான வினை பயனை எல்லாத்தையும் அழிக்கக்கூடிய ஆற்றல் முருகனுக்கு உண்டு. இந்த வேல் ப்ளஸ் ஆயுதம் வேலாயுதம். வேல் வழிபாடு செய்ய விரும்புபவர்கள் ஏதேனும் ஒரு புகழ்பெற்ற முருகன் கோவிலுக்கு நீங்கள் போகணும். அங்கு விற்கப்படக்கூடிய பஞ்சலோகத்தில் செய்யப்பட்டதாக இருந்தாலும் வெள்ளியில் செய்யப்பட்டதாக இருந்தாலும் அந்த வேல் வாங்கிய முருகப்பெருமான் தலத்தில் இந்த சிறிய வேலாயுதத்தை உங்கள் கையில் வைத்திருந்தபடி அபிஷேகம் பண்ணி ஆராதனையெல்லாம் பண்ணி கொண்டு போய் அந்த சந்நிதியில் அங்கே கொடுத்து அங்கே வைத்து அதற்கு தூப தீப ஆராதனையெல்லாம் செய்து அந்த வேலை முருகனிடமிருந்து பிரசாதமாக பெற்றுக்கொண்டு வீட்டுக்கு கொண்டு வந்து ஒரு சின்ன பலகையில் சின்ன ஓட்டை போட்டு அந்த வேலையை அதை சொருகி சிகப்புற துணியை விரித்து அதன் மேலே ஒரு வெள்ளி கிண்ணம் அல்லது பித்தளை செம்பு கிண்ணத்தில் பச்சரிசியை பரப்பி கூட அதில் சொருகலாம். ஒரு வளர்பிறை செவ்வாய்க்கிழமை அன்றோ அல்லது சுபமுகூர்த்த நாளிலோ இந்த பூஜையை தொடங்கணும். வேலையை கங்கையை நீரில் கொண்டு அபிஷேகம் செய்யணும். அப்படி இல்லை அப்படின்னா தண்ணீரை, சுத்தமான தண்ணீரை, நுரையில்லா தண்ணீரை பிடித்து வைத்து கங்கா கங்கா என்று சொல்லி சொல்லி அந்த நீரை விடணும். காய்ச்சாத பசும் பால் வாங்கி அதுக்கு அபிஷேகம் பண்ணணும். சாதாரண நீருக்கும் வேலுக்கும் அபிஷேகம் செய்யலாம். வேலுக்குன்னு துடைக்கிறதுக்குன்னு ஒரு சுத்தமான துணி வச்சு துடைச்சிட்டு ஒரு கிண்ணத்தில் அதில் சந்தனம் குங்குமமெல்லாம் பொட்டு வைத்து மா பூ மாலையெல்லாம் சாத்தி வேல் ரெண்டு பக்கம் பொட்டு வைக்கலாம். வாசமுள்ள விபூதியை அந்த வேலின் மீது அபிஷேகப்படியாக தூவலாம். ஒரு கிண்ணத்தில் பக்கத்தில் வேலையும் விபூதியும் வைக்கலாம். முருகனுக்கு விருப்பமான பன்னீர் ரோஜா பூக்கள் அல்லது செவ்வரளி பூக்களை சமர்ப்பித்து கற்கண்டு, அவல் பொறி, கடலை இதெல்லாம் நைவேத்தியம் பண்ணி அதுக்குரிய முருகனுக்குரிய காயத்ரி மந்திரங்கள், சோத்திரங்கள் அல்லது கந்த சஷ்டி கவசத்தை படித்து இப்படி திடசித்தத்தோடு இருபத்தி ஓரு நாட்கள் விடாமல் மனம் ஆன்மா எல்லாம் ஒன்றிணைந்து அந்த வேலோடு Poojai செய்தால் திரிகரண சுற்றி மூணு நாள் மூணு வேளை Poojai பண்ணி செஞ்சால் எத்தகைய பிரச்சனைகளும் தீர்வதற்குரிய வழிவகைகள்லாம் அது பிறக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் அவதிப்பட்டவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வீட்டை பிடித்திருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள் எல்லாம் விலகும். இது மாதிரியெல்லாம் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வேல் வழிபாட்டின் வாயிலாக நன்மை உண்டாகும். அதே போல் வேலுக்கு அபிஷேகம் செய்த விபூதி இரவில் படுத்து கொள்ளலாம், படுக்கையிலும் போட்டுக்கொள்ளலாம். இன்னும் ரொம்ப நாள் நோயிலே படுத்திருக்கவங்க நோயிலேருந்து எழுந்திருக்க முடியலை அப்படின்னா அவர்கள் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட நீர் கோமுகியில் வெளியே வரும். அந்த நீரை நிறைய பிடிச்சி கொண்டு வந்து வீடு முழுவதும் தெளிக்கலாம். இந்த மாதிரி செய்கிற பொழுது வீட்டில் உள்ள தீவினை சக்திகள் வெளியேறும். நல்ல காஸ்மாஸ் எனர்ஜி நமக்கு நல்லா கிடைக்கும். சில பேர் டெய்லி இப்போ எல்லா டிவி சேனல்லையும் காலையில் கந்த சஷ்டி கவசம் போடுறாங்க. அதை கேட்டுக்கிட்டு இந்த பூஜையும் பண்ணி முடிக்கலாம். நீங்கள் காதாலையும் கேட்ட மாதிரி இருக்கும், நீங்களும் Poojai பண்ண மாதிரி இருக்கும். எதுவும் தெரியலைன்னா முருகா முருகா என்று சொல்லிக்கொண்டே வணங்கி வழிபட வழிபட சரவண பவ சரவண பவ சொல்லலாம். இப்படி எண்ணும் எழுத்தும் இருபத்தாலு மணி நேரமும் முருகனுடைய சிந்தனையோடு இருந்தால் நீங்கள் குளிக்க, நடக்க, பேச கொள்ள உங்கள் உடம்பையே வேலாக மாற்றிக்கொள்ளுங்கள். நீங்கள் பார்த்த இடமெல்லாம் மங்களகரம் வருது என்று நீங்கள் நினையுங்கள்.
வெற்றி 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 வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேல் வழிபாடு வேலவனை வழங்கியதற்கு சமானம். இல்லறத்திலும் இருந்து கொண்டு ஒருவன் இறைநிலையை அடைய முடியும் என்பதை நிரூபிப்பதற்கு முருகப்பெருமான் உங்கள் இல்லங்களில் உற்ற நண்பனாக வருகிறார். பூமி சம்பந்தப்பட்ட குற்றம், பூமி சம்பந்தப்பட்ட வில்லங்கம், பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். பார்ப்போம் இன்னொரு வீடியோவில். நன்றி, வணக்கம்.